இது வடகிழக்கு என்ற வேறுபாடு இல்லாமல் வடகிழக்கு எங்களுடைய தமிழர் தாயக பூமியிலே இரண்டு இடங்களில் நடைபெற இருக்கிற போராட்டங்களும் நாங்கள் எதிர்காலத்தில் இந்த காணாமல் போனவருடைய பிரச்சனை அவர்களுடைய பிரச்சனை இல்லை, நம்முடைய ஒவ்வொருவருடைய பிரச்சனையாக இது மாற வேண்டும், மாற்றமடைய வேண்டும். எனவே கிழக்கு வடகிழக்கை பிரதிநிதிப்படுத்துகின்ற மக்கள் இந்த காணாமல் போனோருடைய தினத்திலே எங்களுக்கு நீதி வேண்டும், எங்களுக்கு கிடைக்காத நீதி சர்வதேசத்துக்கே இல்லாத நீதியாக மாறும் என்ற ஒரு மாற்றத்தை கொண்டு வர வேண்டும் என்ற ஒரு இலக்கோடு இந்த போராட்டத்தில் அந்த தாய்மார்களுக்கும் அந்த உறவுகளுக்குமாக நாங்கள் ஒன்றிணைந்து செய்ய இருக்கின்றோம். எதிர்காலத்திலும் இந்த அமைப்போடு இணைந்து நாங்கள் இது ஒரு தமிழர்களுடைய பிரச்சனையாக நூறு வீதமாக மாற்றி இந்த போராட்டத்தை நடத்த வேண்டும். எனவே அனைத்து பொதுமக்களும் நீங்கள் இந்த போராட்டத்தில் கலந்து கொண்டு கலந்து கொள்ள வேண்டும். இந்த காலத்தின் தேவை அதுவாக இருக்கின்றது. எங்களுடைய ஒற்றுமையை நீதியை வெளிப்படுத்துவதற்குரிய சந்தர்ப்பமாகவும் இதை பயன்படுத்த வேண்டும் என்று வடகிழக்கை பிரதிநிதிப்படுத்துகின்ற கடத்தொழிலாளர்களையும் ஏனைய சமூக மக்களையும் நாங்கள் அன்பாகவும் ஆதரவாகவும் கேட்கின்றோம். எங்களுடைய கண்ணால் கையால் கொடுத்த தாய்மார்களுடைய நீதிக்காக நாங்கள் உங்களை அழைப்பது அன்றைய தினம் ஒரு இரண்டு மத்தியானம் தான் அந்த போராட்டத்திலே உங்களை கலந்து கொள்ள சொல்லி அந்த தார்மீக ஆதரவை நீங்கள் வழங்குவீர்கள் என்று எதிர்பார்க்கின்றோம். வழங்க வேண்டும் என்று அன்புரிமையோடு கேட்டுக்கொள்கின்றோம்.
சர்வதேச வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் தினத்தை முன்னிட்டு எதிர்வரும் முப்பதாம் திகதி வடக்கு கிழக்கில் முன்னெடுக்கப்படவுள்ள போராட்டம் தொடர்பாக யாழ் ஊடக மையத்தில் இன்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அழைப்பு விடுக்கப்பட்டது.
வணக்கம். எனது பெயர் சிவானந்தன் ஜெயதா. நான் வவுனியா மாவட்ட வலிந்து காணாமலாக்கப்பட்ட சங்கத்தின் தலைவி. இன்றைய தினம் இந்த ஊடக சந்திப்பை மேற்கொள்வதற்கு முக்கிய காரணமாக இருப்பது எமது வலிந்து காணாமலாக்கப்பட்டோர் தினமானது முப்பதாம் எதிர்வருகின்ற முப்பதாம் தேதி சர்வதேச காணாமலாக்கப்பட்டோர் தினம் என்றது சர்வதேசம் பிரகடனப்படுத்தி இருக்கின்றது. அன்றைய நாளிலே எமது உறவுகளுக்கு இழைக்கப்பட்ட அநீதிகளுக்காக நீதி கோரும் நாளாக அன்றைய நாளை நாங்கள் பிரகடனப்படுத்தி இந்த எதிர்வருகின்ற முப்பதாம் தேதி சர்வதேச காணாமலாக்கப்பட்டோர் தினத்தில் வடக்கு கிழக்கு இணைந்து வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளாகிய நாம் வடமாகாணத்தை பிரதிநிதித்துவப்படுத்தி யாழ் மாவட்டத்திலும், கிழக்கு மாகாணத்தை பிரதிநிதித்துவப்படுத்தி திருகோணமலை மாவட்டத்திலும் இப்பேரணியை செய்வதற்காக தீர்மானித்திருக்கின்றோம். எனவே அந்த பேரணிக்கு சிவில் சமூகங்களாக ஆதரவு வழங்குவதற்காக, அரசியல் கைதிகளின் விடுதலைக்காக போராடி வருகின்ற குரலற்றவர்களின் குரல் அமைப்பினரும், இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் சம சமூகங்களின் தொழிலாளர் சமூகங்களின் கூட்டமை கூட்டமைப்பினரும், தீவக விருட்சமும், கடற்தொழிலாளர் சங்கமும் எமக்கு பெரும் ஆதரவை வழங்கியிருக்கின்றார்கள். எனவே இன்றைய தினம் இந்த ஆதரவினை வழங்கியிருக்கின்றவர்கள் அவர்களின் ஊடக சந்திப்பும் நிகழும். அத்தோடு எமது வடமாகாணத்திலே ஆரியகுல சந்தியில் ஆரம்பித்த இப்பேரணியானது முனியப்பர் வளாகத்தை சென்றடையும். அந் நிறைவு பெற்று அவ்விடத்திலே சர்வதேச சமூகத்திடம் மகஜர் கையளிக்கப்படும். எனவே அதற்கு அன்றைய நாளிலே எமது உறவுகளுக்கு எந்தவித நீதிகளும் கிடைக்கப்பெறாமல் எந்தவித உரிமைகளும் மறுக்கப்பட்டிருக்கின்ற போது, நாம் அடக்குமுறைகளுக்கு உள்ளாக இருக்கின்ற போது, அன்றைய தினமாவது ஒட்டுமொத்த வழ வடக்கு கிழக்கில் இணைக்கப்பட்ட தமிழர்களாகிய நாம் ஒன்று சேர்ந்து குரல் கொடுப்பதற்கு வடமாகாணத்திலும் யாழ்ப்பாணத்திலும் கிழக்கு மாகாணத்தில் திருகோணமலையிலும் அனைவரும் ஒன்று கூட வேண்டும் என்பதை நாம் இந்த நேரத்தில் வலியுறுத்தி கொள்கின்றேன். எனவே வடமாகாணத்தில் ஆரியகுல சந்தியில் நடைபெறுகின்ற பேரணிக்கு மத தலைவர்கள், பல்கலைக்கழக மாணவர்கள், இளைஞர்கள், யுவதிகள், வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகள், அரசியல் கைதிகளின் பெற்றோர்கள், கடற்றொழிலாளர் சங்கங்கள், முச்சக்கர வண்டி உரிமையாளர்கள், வர்த்தகர்கள், தனியார் பேருந்து உரிமையாளர்கள், கழகங்கள், சிவில் சமூக செயற்பாட்டாளர்கள், மனித உரிமை செயற்பாட்டாளர்கள், பொதுமக்கள்கள், ஊ சகல ஊடகவியலாளர்களும் இதில் இதில் தவற அரசியல் தமிழ் தேசியத்தை நேசிக்கின்ற அரசியல் கட்சிகள் அனைவரும் இந்த பேரணியில் கலந்து கொண்டு எமக்கான அன்றைய நாளில் எமது உரிமைக்காகவும் எமது நீதிக்காகவும் போராடி கொண்டிருக்கின்ற பேரணி போராட்டத்தில் இணைந்து அந்த பேரணியை வலுப்படுத்துமாறு மிகவும் அன்புரிமையுடன் அனைவரையும் கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி.
வணக்கம். முருகையா கோமகன், குரலற்றவன் குரல் அமைப்பினுடைய ஒருங்கிணைப்பாளர். காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளுக்காக நீதி நீதி கோரி காணாமலாக்கப்பட்ட சர்வதேச தினமான முப்பதாம் திகதி வடக்கு கிழக்கில் பேரணிகளுக்குரிய அழைப்பினை காணாமலாக்கப்பட்ட உறவுகள் விடுத்திருக்கிறார்கள். எனவே இந்த பேரணியில் அனைவரும் கலந்து நீதிக்கான அவர்களுடைய பயணத்தில் இணைந்து கொள்ளணும் என்று அன்புரிமையோடு வேண்டிக் கொள்கின்றோம். யுத்தம் முடிந்து பதினஞ்சு ஆண்டுகள் கழிந்துள்ள நிலையில் இன்றைக்கு வரைக்கும் சிறைகளில் உள்ள உறவுகளை தமிழ் அரசியல் கைதிகள் இந்த குடும்பங்கள் சிறைகளில் நேர சென்று பார்த்து அவர்களுக்குரிய விடுதலையா விடுதலைக்குரிய குரல்களை எழுப்பி வருகின்ற இந்த நேரத்தில் எந்த சிறைகளில் எங்கே இருக்கிறார்கள் என்றே தெரியல, உயிரோடு இருக்கிறார்களா அல்லது எந்த வைத்திருக்கிறார்கள் என்று தெரியாத நிலையில தங்களுடைய குடும்ப தலைவர்களை, தங்களுடைய பிள்ளைகளை, தங்களுடைய கணவர்களை இழந்து கண்ணீரோடு பதினைஞ்சு வருடமாக தெரு தெருவாக இன்றைக்கு அலைந்து திரிந்து நீதி கோரி இன்றைக்கு சர்வதேசத்திடம் கையேந்தி நிற்கின்ற அவல குரல் எழுப்புகின்ற எங்கட உறவுகளுக்காக நாங்கள் கண்டிப்பாக வலு சேர்க்க வேண்டிய பொறுப்புள்ளவர்களாக இருக்கின்றோம். இந்த பணிகளை நமது அரசியல் தலைமைகள் எடுத்து செய்ய வேண்டிய பணிகள், ஆனால் அதனை செய்ய முடியாத அந்த இடைவெளிகள் இருப்பதால் இன்றைக்கு பாதிக்கப்பட்ட ஒவ்வொரு தரப்பும் தாங்கள் தாங்களாகவே முன்வந்து இந்த போராட்டங்களோ சரி அவர்களுக்குரிய நீதிக்கான பயணங்களை தேடல்களை தேட வேண்டிய ஒரு அவல நிலை தமிழர் தேசத்தில் பதினஞ்சு வருடத்துக்கு பிறகும் நடந்து கொண்டிருக்கின்றது. எனவே இந்த நேரத்தில் அனைவருக்கும் உரிமைகள் இருக்கின்றது, தவறாது கலந்து கொள்ள வேண்டும். நீங்கள் இன்றைக்கு திருவிழா காலங்களில் ஒவ்வொரு கோயில்களையும் ஒவ்வொரு ஆலயங்கள் ஆலயங்களையும் பெருந்திரளாக திரள்றீங்கள், உங்களுடைய வேண்டுதல்களை வேண்டி வேண்டி நிறைவேற்றுகிறீர்கள். எனவே ஒவ்வொரு நீங்கள் சுதந்திரமாக வாழ வேண்டும் என்பதற்காகத்தான் தமிழர்களுடைய விடுதலை போராட்டம் ஆரம்பிக்கப்பட்டு பல பேர் இன்றைக்கு வரைக்கும் இணைக்கப்பட்டு பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். எனவே அன்புக்குரிய நமது மக்களே, இந்த கடந்த கால பய நினைவுகளை மீட்டு இந்த உறவுகளின் அம்மாக்களுடைய கண்ணீருக்கு விடை கொடுக்கிறதுக்கு அணி திரண்டு வர வேண்டும். ஆரியகுளம் சந்தியில் இடம் இடம்பெற இருக்கின்ற காலை பத்து மணிக்கு இடம்பெற இருக்கின்ற இந்த போராட்டத்திலையும் ஏனைய இடங்களில் இருக்கிற இந்த போராட்டங்களையும் அந்தந்த இடங்களை நீங்கள் கலந்து கொண்டு எங்களுடைய ஆதரவுக்கு வலு சேர்க்கணும் என்று கேட்டுக்கொண்டு இந்த பேரணிக்கு குரலற்ற குரல் அமைப்பு தொடர்ந்தும் இந்த அம்மாக்களுடைய கண்ணீருக்கு விடை கிடைக்கும் மட்டும் நாங்கள் இணைந்து பயணிப்போம். அதே போல ஏனைய சிவில் அமைப்புகளும் சிவில் அமைப்புகள், பல்கலைக்கழக மாணவர்கள், தமிழ் தரப்புகள், மக்கள் பிரதிநிதிகள் போன்ற அனைத்து தரப்புகளும் இதில் கைகோர்த்து இந்த போராட்டத்துக்கு பலி சேர்க்கணும் என்று கூறுகிறோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம். எனது பெயர் என் வி சுப்பிரமணியம், தேசிய அமைப்பாளர், அகில இலங்கை தொழிலாளர் சமூகங்களின் கூட்டமைப்பு. நாம் போர் ஓய்வுக்கு வந்த காலத்தில் இருந்து கிட்டத்தட்ட பதினஞ்சு வருடங்களாக நமது தாய்மார் தங்களுடைய பிள்ளைகளின் பிள்ளைகளை நினைத்து ரோட்டு ரோட்டாக வீதி வீதியாக கண்ணீர் வடித்து கொண்டு திரிகிறார்கள். இந்த அவருடைய கண்ணீர் என்றைக்காவது அதுக்கு ஒரு வெற்றி கிடைக்கும் அல்லது விடை கிடைக்கும் என்று ஒரு சாரார் நினைத்திருந்தாலும் அதனை பரிகாசம் பண்ணுபவர்களே கன பேர் காணப்படுகின்றார்கள். இந்த நிலை மாற வேண்டும். வருகிற முப்பதாம் தேதி சர்வதேச காணாமலாக்கப்பட்ட ஒரு தினம் வருகின்ற வேளையிலே இந்த வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவுகளினால் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்ற இந்த ஆர்ப்பாட்ட பேரணியானது அது ஒரு மாபெரும் பேரணியாக பரிணமி பரிணாமம் எடுக்கும் பொழுது இந்த செய்தி இந்த செய்தி தென்னிலங்கையிலும் எமது அரசுகளுக்கும் இவர்களுக்கு கொடுமை இழைத்தவர்களுக்கும் காதிலே உரைக்க வேண்டும், உரத்து கேட்க வேண்டும் என்ற நோக்கோடு அகில இலங்கை தொழிலாளர் சமூகங்களின் கூட்டமைப்பின் பிரதிநிதியாக நாங்கள் மீனவர்கள், விவசாயிகள், மலையக மக்கள், பெண் தலைமைத்துவ பெண்கள் மற்றும் கூலி தொழிலாளர்கள் ஆகிய ஐவரும் இணைந்த எமது அமைப்பிலே நாமும் அதில் ஒரு பங்காளர்களாக, முக்கிய பங்காளர்களாக செயல்பட வேண்டிய ஒரு காலத்தின் கட்டாயம் வந்திருக்கின்றது. எனவே இந்த அஞ்சு சமூகங்களை சார்ந்தவர்களும் இந்த ஆர்ப்பாட்ட பேரணியிலே கலந்து கொண்டு இந்த தாய்மார்களுடைய கண்ணீருக்கு பதில் தேடும் இந்த போராட்டத்தில் கலந்து அவர்களுக்கும் ஆதரவாக நாம் அந்த அதிலே பங்கு பற்றும் பொழுது அவருடைய கண்ணீர் ஓரளவாவது குறையும் என்ற நோக்கோடு இதிலே இந்த சிங்கள ஏகாதிபத்திய ஏமாற்று அரசாங்கத்தினால் விடிவு இன்றோ நாளையோ கிடைக்கும் என்று நாங்கள் நம்ப போவதில்லை. இருந்தும் கிடைப்பதற்கு சிறு ஆதரவு கிடைக்கும் என்ற நம்பிக்கை இருந்தாலும் அந்த எங்களுக்கிடையே இருக்கிற ஒற்றுமையற்ற அரசியல்வாதிகளின் ஒரு ஒரு கபட நாடகத்தினால் அந்த போராட்டங்கள் மழுங்கடிக்கப்பட்டு அல்லது பின்தள்ளப்பட்டு கொண்டிருக்கிறது. இதற்கு நாம் அனைத்து துறை சார்ந்தவர்களும் ஒன்று திரண்டு மக்கள் மக்களோடு மக்களாக நின்று இந்த போராட்டத்தை சிறப்பிக்க வேண்டும் என்று சொல்லி அன்பாக கேட்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம். என்னுடைய பேரான அன்னராசா. நாங்கள் வடமாகாண கடற்றொழிலாளர்களை பிரதிநிதிப்படுத்தி இன்றைய தினம் இந்த ஊடக சந்திப்பிலே நாங்கள் கலந்து கொண்டிருக்கின்றோம். அதாவது ஒன்பதாம் மாதம், மன்னிக்கவும், எட்டாம் மாதம் முப்பதாம் திகதி சர்வதேச காணாமல் போனோர் தினம் அனுஷ்டிக்கப்படுகிறது. ஆனாலும் வடகிழக்கை பொறுத்தளவிலே வடகிழக்கு மக்கள் நாங்கள் இந்த காணாமல் போனோர் தினத்தை அல்லது இந்த காணாமல் போனோர் தொடர்பாக தொடர்ந்து பல போராட்டங்களையும் செய்து கொண்டு வந்தாலும் கூட சர்வதேச அளவிலே அவ ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு திகதி நிர்ணயிக்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் அந்த நாளிலே முப்பதாம் திகதி எட்டாம் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டிலும் ஒரு நீதி மறுக்கப்பட்ட சமூகமாக, நீதிக்காக போராடுகிற சமூகமாக எங்களுடைய தாய்மார்கள் தொடர்ந்து போராடி கொண்டிருக்கின்றார்கள். கடந்த காலங்களிலே இந்த போராட்டங்களுக்கு குறிப்பிடத்தக்க ஆதரவு இருந்தாலும் கூட இந்த தேவை, இந்த காலத்தின் தேவை அறிந்து இந்த வருடம் ஒரு ஜனாதிபதி தேர்தலும் இதுக்குள் வருகிற இருக்கிற நேரத்திலே ஒட்டுமொத்த வடகிழக்கை பிரதிநிதிப்படுத்துகின்ற சமூகங்கள், பொதுமக்கள் அனைவரும் இந்த தாய்மார்களுக்காக நாங்கள் ஒன்றிணைந்து இந்த காணாமல் போனோர் தினத்தை எங்களுடைய ஒற்றுமையை வலுப்படுத்தி பெரும் திரளான மக்கள் இந்த போராட்டத்துக்கு கலந்து கொண்டு நாங்கள் நீதிக்காக போராடுகிறோம் என்ற செய்தியை மீண்டும் ஒரு முறை வலியுறுத்த வேண்டிய தேவையும் கடப்பாடும் எழுந்திருக்கின்றது. அந்த வகையிலே தான் இந்த தாய்மார்களுடைய பதினஞ்சு வருட போராட்டத்திற்கு சர்வதேசமும் திரும்பி பார்க்கவில்லை, எங்களுடைய இலங்கை அரசாங்கமும் திரும்பி பார்க்கவில்லை. ஆனால் நீதி கிடைக்காமல் இந்த போராட்டத்தை நாங்கள் கைவிட போறதும் போவதும் இல்லை. நீதி கிடைக்கும் வரை அந்த தாய்மாருக்காக எதிர்காலத்திலே வடகிழக்கில் இருக்கின்ற சிவில் சமூகங்கள் நாங்கள் ஒன்றிணைந்து அந்த தாய்மாரோடு உந்து சக்தியாக நீதிக்கான போராட்டம் தொடரும். அந்த வகையிலே தான் இந்த முப்பதாம் தேதி நடைபெறுகிற போராட்டம் நாங்கள் இலங்கை அரசாங்கத்திலே தாய்மார்கள் தங்களுடைய பிள்ளைகளை, பெற்றோரை, கணவரை ஒப்படைத்தவருக்கு நீதி பெற்றுக் கொடுக்க தயங்குகின்ற இந்த சர்வதேசமும் இந்த அரசாங்கமும் எங்களுக்கு என்ன பதில் சொல்ல போகின்றது? நாங்கள் கையிலே அல்லது கண்முன்னே ஒப்படைத்தவர்களிடமிருந்து நீதி பெற்று தராத அரசாங்கம் எப்படி எங்களுக்கு நீதி வழங்கும் என்பதுதான் எங்களுடைய இலங்கை அரசாங்கத்தின் மீது இருக்கின்ற கேள்வி. ஆனால் இலங்கை அரசாங்கத்தில் நாங்கள் நீதி வருவோம் என்று எள்ளளவேனும் எங்களுக்கு நம்பிக்கை இல்லை. ஆனால் இருந்தாலும் சர்வதேசத்தை நம்புகின்றோம். சர்வதேசம் இந்த தினங்களை வைத்திருந்தாலும் எங்களுக்கான நீதி செயல்பாட்டிலே சர்வதேசம் கண் திறக்க வேண்டும் என்றால் நாங்கள் இல்லாத ஒன்றுக்காக அல்லது நடக்காத ஒன்றுக்காக நாங்கள் இந்த போராட்டங்களை செய்யவில்லை. கண்முன்னே கொடுத்தவர்கள் நாங்கள் கண்முன்னே இருக்கின்றோம். எங்களுக்கு இல்லாத நீதி அப்ப உலகத்துக்கு இல்லாத நீதியாக இந்த காணாமல் போனோருடைய நீதி வடகிழக்கு தமிழர்களுக்கு இல்லை என்றால் உலகத்திலே இந்த நீதி இல்லை என்ற ஒரு நிலைப்பாட்டை இலங்கை அரசாங்கம் ஒப்புக்கொள்ள வேண்டும், அதை சர்வதேசமும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு செய்தியையும் நடைபெற இருக்கின்ற இந்த முப்பதாம் தேதி ஆரியகுளம் சந்தியிலே இருந்து யாழ் யாழ்ப்பாண முனியப்பர் ஆலயம் வரையிலான போராட்டத்திலே பங்காளிகள் இல்லாமல், பார்வையாளர்கள் இல்லாமல் உணர்வோடு நாங்கள் தமிழர்கள் ஒற்றுமைப்பட வேண்டிய காலமும் தேவையும் எழுந்திருக்கின்றது. அந்த வகையிலே இந்த போராட்டத்திற்கு ஒவ்வொரு தமிழ் குடிமகனும் இந்த தாய்மாருக்காக அந்த போராட்டத்திலே நீங்கள் கலந்து கொள்ள வேண்டும். பத்து மணிக்கு அந்த ஆரியகுளம் சந்திக்கு நீங்கள் வருகை தர வேண்டும். அதே போன்றுதான் வடக்கு மாகாணத்தை பிரதிபடுத்துகின்ற கடற்தொழிலாளர்கள் நீங்களும் இந்த எங்களுடைய அம்மாமார் தாய்மார்கள் தான் தங்களுடைய நீதிக்காக போராடுகிறது என்று இல்லாமல் நாங்களும் அந்த போராட்டத்திலே அவர்களுக்கு ஆதரவு கொடுத்து கொடுத்து அவர்களுக்கு ஊக்குவித்து அவர்களுக்குரிய நீதியை பெறுவதற்கு நாங்கள் எதிர்காலத்தில் அவர்களோடு இணைந்து பயணிக்க வேண்டும். எனவே கரையோர மக்களே, கடற்தொழிலாளர்களே, நீங்கள் இந்த போராட்டத்திற்கு நீங்கள் மனமுவந்து கலந்து கொண்டு நாங்கள் நீதி வேண்டும் என்ற ஒரு செய்தியை இலங்கை அரசாங்கத்துக்கும் அல்லது சர்வதேசத்துக்கும் சொல்ல வேண்டிய ஒரு கடப்பாடு இருக்கின்றது. எனவே எதிர்காலத்தில் இந்த போராட்டம் மக்கள் மயப்பட்ட போராட்டமாக அல்லது சிவில் அமைப்புகள், சமூக மட்ட அமைப்புகள் இணைந்து இந்த காணாமற் போன எங்களுடைய தாய்மாருடைய உரிமைக்காக போராடுவோம். எனவே இந்த போராட்டத்தில் நீங்கள் அனைவரும் வேறுபாடின்றி இந்த போராட்டத்தில் கலந்து கொண்டு தமிழர்கள் எங்களுக்கு நீதி வேண்டும் என்ற ஒரு நிலைப்பாட்டை சர்வதேசம் கண்ணை திறக்க வேண்டிய ஒரு நிலையை உருவாக்குவதற்கு நீங்கள் பல்லாயிரக்கணக்கிலே இந்த போராட்டத்தில் கலந்து கொள்ள வேண்டும் என்று ஏனைய சமூக மக்களையும் வேண்டுவதோடு வடகிழக்கு மாகாணத்தை பிரதிபடுத்து படுத்துகின்ற கடற்தொழிலாளர்களும் இந்த போராட்டத்திலே கலந்து கொள்ள வேண்டும். அதே போன்றுதான் கிழக்கு மாகாணத்தில் இருக்கின்ற மக்களும் கடற்தொழிலாளர்களும் இந்த கிழக்கு மாகாணத்திலே திருகோணமலை சிவன் ஆலயத்திலிருந்து நடைபெற இருக்கின்ற காணாமல் போன தினம் முப்பதாம் தேதி போராட்டத்திற்கு அந்த பகுதி மக்களும் நீங்கள் கலந்து கொள்ள வேண்டும். இது வடகிழக்கு என்ற வேறுபாடு இல்லாமல் வடகிழக்கு எங்களுடைய தமிழர் தாயக பூமியிலே இரண்டு இடங்களில் நடைபெற இருக்கிற போராட்டங்களும் நாங்கள் எதிர்காலத்தில் இந்த காணாமல் போனவருடைய பிரச்சனை அவர்களுடைய பிரச்சனை இல்லை, நம்முடைய ஒவ்வொருவருடைய பிரச்சனையாக இது மாற வேண்டும், மாற்றமடைய வேண்டும். எனவே கிழக்கு வடகிழக்கை பிரதிபடுத்துகின்ற மக்கள் இந்த காணாமல் போனோருடைய தினத்திலே எங்களுக்கு நீதி வேண்டும், எங்களுக்கு கிடைக்காத நீதி சர்வதேசத்துக்கே இல்லாத நீதியாக மாறும் என்ற ஒரு மாற்றத்தை கொண்டு வர வேண்டும் என்ற ஒரு இலக்கோடு இந்த போராட்டத்தில் அந்த தாய்மார்களுக்கும் அந்த உறவுகளுக்குமாக நாங்கள் ஒன்றிணைந்து செய்ய இருக்கின்றோம். எதிர்காலத்திலும் இந்த அமைப்போடு இணைந்து நாங்கள் இது ஒரு தமிழர்களுடைய பிரச்சனையாக நூறு வீதமாக மாற்றி இந்த போராட்டத்தை நடத்த வேண்டும். எனவே அனைத்து பொதுமக்களும் நீங்கள் இந்த போராட்டத்தில் கலந்து கொண்டு கலந்து கொள்ள வேண்டும். இந்த காலத்தின் தேவை அதுவாக இருக்கின்றது. எங்களுடைய ஒற்றுமையை நீதியை வெளிப்படுத்துவதற்குரிய சந்தர்ப்பமாகவும் இதை பயன்படுத்த வேண்டும் என்று வடகிழக்கை பிரதிபடுத்துகின்ற கடற்தொழிலாளர்களையும் ஏனைய சமூக மக்களையும் நாங்கள் அன்பாகவும் ஆதரவாகவும் கேட்கின்றோம். எங்களுடைய கண்ணால் கையால் கொடுத்த தாய்மார்களுடைய நீதிக்காக நாங்கள் உங்களை அழைப்பது அன்றைய தினம் ஒரு இரண்டு மத்தியானம் தான் அந்த போராட்டத்திலே உங்களை கலந்து கொள்ள சொல்லி அந்த தார்மீக ஆதரவை நீங்கள் வழங்குவீர்கள் என்று எதிர்பார்க்கின்றோம். வழங்க வேண்டும் என்று அன்புரிமையோடு கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம். நான் சிவபாதம் இளங்கோதை, வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் சங்கத்தலைவி, யாழ் மாவட்டம். நாங்கள் எதிர்வரும் முப்பதாம் தேதி சர்வதேச காணாமல் ஆக்கப்பட்ட தினம். அந்த காணாமல் ஆக்கப்பட்ட தினத்தில் நான் எங்கட எங்கட மக்கள், எங்கட பிள்ளைகள், எங்களை எங்கட பிள்ளைகளின் கணவர்மார் அனைவரையும் நாங்கள் கையால் கொடுத்திருக்கிறோம். எங்கள் பிள்ளைகளையும் குடும்பம் குடும்பமாக எத்தனையோ நூற்றுக்கணக்கான பிள்ளைகள் தாய்மார் தகப்பன்மாரையும் கையால் கையளித்திருக்கின்றார்கள். இன்று வரையில் பதினைந்து வருட காலமாகிவிட்டது. இன்று வரையும் அவர்களின் முடிவில்லை. நாங்களும் எத்தனையோ இடங்களெல்லாம் போய் எல்லா இடங்களும் தேடி அலைஞ்சு பார்த்து எல்லார்ட்டும் கேட்டு கும்பிட்டு கூட கேட்டு பார்த்தோம். எங்களுக்கு அந்த மாதிரியான நீ கிடைப்பன கொடுப்பனவும் இல்லை, பார்ப்பதற்கும் கொடுப்பனவில்லை, கிடைக்கவும் இல்லை நீதி. எங்களுக்கு இங்கே நாங்கள் நீதி வேண்டுமென்று நாங்கள் இப்போ கேட்க இல்லை. இப்போ நாங்கள் கேட்பது என்னன்னு சொன்னால், எங்கள்ட நாங்கள் இவ்வளோ காலமும் எங்களுக்கு கிடைக்காத நீதி கிடைக்காதென்றே நல்லாக தெரியும். அவர்கள் எங்களையே துன்புறுத்தி கொண்டிருக்கின்றார்கள். போனெடுத்து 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 இந்த சர்டிஃபிகேட் எடுங்க, இந்த காசை வாங்குங்கோ, இந்த சர்டிஃபிகேட் எடுங்கோன்னு ஒவ்வொரு ஒரு வீட்டுக்கும் அழைப்பிதழ் கொடுத்து கொண்டு இருக்கின்றார்கள், இந்த ஜிஎஸ் மூலமாகவும் டிஎஸ் மூலமாகவும். ஆனால் நான் அந்த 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 மாதிரியான அந்த மாதிரியான கதைகளும் அந்த மாதிரியான எடுத்து மிரட்டல்களும் அந்த சர்டிஃபிகேட் எடுங்கன்னு சொல்றதும் அவர்களுக்கு தகுதி இல்லைன்னு நினைக்கின்றேன். ஏன்னு சொன்னால் பதினைந்து வருட காலமாகிவிட்டது. இனிமேல் இனிமேல் இந்த நாட்டில் எங்களுக்கு கிடைக்காத நீதி என்று தானே நாங்கள் சர்வதேசத்திட்ட போனோம். ஏன் நீங்கள் எங்களை என்ன தாய்மார்களுக்கு இவ்வளவு அநியாயத்தை கொடுக்குறீங்கள், பேசுறீங்கள், ஏசுறீங்கள், வீடுகளுக்கு வந்து விரட்டுறீங்கள்? அப்படியெல்லாம் செய்ய வேண்டாம். ஆனால் நாங்கள் ஏன் இந்த சர்வதேச நாங்கள் சர்வதேசத்தை தானே நாங்கள் பண்ணிட்டு நிற்கிறோம். ஏன் இந்த சர்வதேசம் எங்க எங்களுக்கும் இந்த காலதாமதத்தை கொடுத்து எங்களை பேக்காட்டி கொண்டிருக்கின்றது? இந்த இந்த சர்வதேசத்தை நாங்கள் மன்னிப்பா வந்தது சர்வதேசம் எங்களுக்கு நீதி கிடைக்கும், நீதி பற்றி தருவார்கள் என்ற நினைப்பில் தான். ஆனால் இன்னமும் எங்களுக்கு அந்த சர்வதேசமும் ஏமாற்றம்தான் போல கிடக்கிறது. நாங்கள் இப்போ என்னன்னு சொன்னால் எதிர்வரும் முப்பதாம் தேதி சர்வதேச காணாமல் ஆக்கப்பட்ட தினத்துக்கு நாங்கள் வலு சேர்க்க வேண்டும், எங்களுக்கு ஆதரவு தர வேண்டும். எங்கள் பேரணிக்கு யா எந்த வீட்டிலேயாவது ஒருவராவது ஒருவராவது எங்களுக்கு வந்து எங்களோட பேரணியில கலந்து கொண்டு எங்களோட பேரணியையும் எங்கள் காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளை தேடுவதற்கும் ஆதரவு தந்து வலு சேர்க்கணும் என்றுதான் நாங்கள் இதை கேட்கின்றோம். நான் யாழ் மாவட்டம் ஆகிய நான் தீவகம் தான், எனது எனது சொந்த இடம் தீவகம் தான். ஆனால் எனது தீவக மக்களை நான் அந்த சார்பாக நான் கூப்பிட்டு அழைக்கின்றேன். ஏனென்று சொன்னால் நீங்கள் ஏனென்று இருக்காதீர்கள்.
உனக்கு எனக்கென்று சொல்லி இருக்காதீர்கள். இது வந்து எல்லாருக்குமான காணாமலாக்கப்பட்ட சர்வதேச தினம்தான். நாங்கள் போராடுகின்றபடியாத்தான் நீங்களும் நல்லாகவே நடமாடுகின்றீர்கள். ஆனபடியினால எங்களுக்கு நீங்க அனைவரும் அனைவரும் நீங்க நீங்க அதுக்கு நாங்க போக தேவையில்லை, இதுக்கு நாங்க போக தேவையில்லை என்றாதீர்கள். எங்களுக்கு தயவு செய்து கேட்கின்றோம், அன்பாக கேட்கின்றோம், அன்புரிமையோட உங்களை கேட்கின்றோம், கையெடுத்து கும்பிட்டு கேட்கின்றோம். எங்களுக்கு இது வலி சேர்க்க வேணும். எங்களுக்கு வார வார எங்களுக்கு வார சந்தர்ப்பம் நல்லதாக அமைய வேண்டும். நீங்கள் எல்லாருமாக எங்களுக்கு கை கொடுத்தா தான் எங்களுக்கும் எங்களுக்கும் ஆதரவு கிடைக்கும், எங்களுக்கும் ஒரு நல்ல சுபிட்சமாக நல்ல தீர்மானம் கிடைக்கும். ஆனபடினால அனைவரும் வந்து அனைவரும் வந்து எங்களின் இந்த போராட்டத்திற்கு வலி சேர்க்க வேண்டும் என்று ஆரிய உல சந்தியில துவங்கி முனியப்ப கோயில் வளாகத்துக்குள்ள நிறைவடையும். ஆரிய உல சந்தையிலிருந்து பத்து மணிக்கு இந்த போராட்டம் பேரணியானது ஆரம்பிக்கப்படும் என்பதையும் நாங்கள் உறுதியோடு சொல்லுகின்றோம். நீங்கள் அனைவரும் அனைவரும் எங்களுக்காக எங்களை திருப்பி திருப்பி நாங்கள் உங்களை மறுபடியும் கேட்கின்றோம். எங்களுக்கு நீங்கள் ஒத்துழைப்பு தர வேணும். நான் நாங்கள் உங்களை உங்களை அன்பாக வரவேற்கின்றோம் என்று இத்துடன் நான் முடித்துக் கொள்கிறேன். நன்றி.